ஸ்ரீகாந்த், பிரியங்கா திம்மேஷ், ஹரிஷ் பெரடி, வியான், தியார்கா உள்ளிட்ட நட்சத்திரங்களின் நடிப்பில் உருவாகியிருக்கும் படம்தான் சத்தமின்றி முத்தம் தா. ஜிபன் இசையில் யுவராஜ் ஒளிப்பதிவில் இப்படம் உருவாகியுள்ளது. வாங்க கதைக்குள் போகலாம். பரபரவென்று அடித்து ஆட முடிகிற ஆள்மாறாட்ட கதை. சரசரசரவென்று வேகமெடுக்கும் சஸ்பென்ஸ் த்ரில்லராய் சத்தமின்றி முத்தம் தா. கையில் ஆயுதத்துடன் முகக்கவசம் அணிந்த நபர் ஒருவர் அந்த இளம்பெண்ணை கொலைவெறியோடு துரத்த அவள் அவளுடைய வீட்டுக்குள்ளிருந்து அலறி அடித்து வெளியே ஓடி வருகிறாள். அந்த நேரமாக பார்த்து கார் ஒன்று சீறி வந்து மோதுகிறது. அடிபட்டு ரத்தம் சொட்ட சொட்ட துடிக்கிற அவளை இளைஞன் ஒருவன் தூக்கி சென்று அவளை தன் மனைவி என்று சொல்லி மருத்துவமனையில் சேர்க்கிறான். அன்பாக கவனித்துக் கொள்கிறான். சில நாட்கள் கடந்து போக காயங்கள் ஆறி குணமாகிறாள். தலையில் அடிபட்டதால் பழைய நினைவுகளை இழக்கிறாள். டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்குள் திரும்பி கணவன் அரவணைப்பில் அவளது நாட்கள் நகர்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, காரில் அடிபட்டு கடந்த காலத்தை மறந்துவிட்ட அந்த பெண்ணை தன் மனைவி என்றும் அவளை காணவில்லை என்றும் சொல்லி இன்னொரு இளைஞன் போலீசில் புகார் தருகிறான். விசாரணை துவங்குகிறது. அந்த பெண்ணுக்கு தன்னுடன் இருப்பவன் தன் கணவன் இல்லை என்பது பிறகு தெரிய வருகிறது. அப்படியெனில் கணவனாக உடன் இருப்பது யார்? அவனது நோக்கம் என்ன? அவளுடைய கடந்த காலத்தில் நடந்தது என்ன? அவளை கொலை செய்ய முயற்சித்தது யார்? இத்தனை கேள்விகளுக்கும் திரைக்கதையில் பதில் தருகிறார் இயக்குனர் ராஜ்தேவ். தி வாவ் ஹாலிவுட் படத்தின் சில பல காட்சிகள் நினைவுக்கு வந்து போகின்றன. பணத்துக்காக கொலை செய்வதுதான் முழு நேர தொழில் என்றாலும் நல்லவர்கள் மீது கனிவு காட்டும் விதத்தில் அமைந்த கதாபாத்திரத்தில் ஸ்ரீகாந்த். தான் கொலை செய்ய வேண்டிய பெண் காரில் அடிபட உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்து உயிரை காப்பாற்ற முயற்சிப்பது, கணவனாக உடனிருந்து ஆபத்திலிருந்து அவளை பாதுகாப்பது என நீளும் காட்சிகளில் மனிதாபிமான முகம் காட்டுபவர். சண்டை காட்சிகளிலும் சரமாரியா கொலை செய்வதிலும் ஆக்ரோச அவதாரம் எடுத்திருக்கிறார். தான் யார், தனக்கு என்ன நடந்தது, தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என எதுவும் தெரியாமல் உண்மையிலேயே தன் கணவன் யார் என புரியாமல் தவிப்பவராக பிரியங்கா திம்மேஷ். தமிழுக்கு புதுவரவு, நல்வரவு. பிரியங்கா திம்மேஷ் தன்னுடைய நடிப்பில் பயம், பதட்டம், கோபம், ரொமான்ஸ் என அத்தனை உணர்வையும் அட்டகாசமாக டெலிவரி செய்கிறார். அவரது இளமைக்கும் அதன் செழுமைக்கும் போனஸ் மார்க் போடலாம். இரு பெண்களை தேர்ந்தெடுத்து ஆசைக்கு ஒருத்தி, ஆஸ்திக்கு ஒருத்தி என கட்டம் கட்டி வாழ்கிற வியான் வில்லன் தனத்தை கொஞ்சமாகவும் உடற்கற்றை முழுமையாகவும் காட்டியிருக்கிறார். கவர்ச்சிக்கு உகந்த தனது கச்சிதமான வளைவு நெளிவுகளை ஆண்ட்ரியாவின்கான குரலில் ஒலிக்கிற செம்பரப்பாக்கம் ஏரியளவு பாடலில் முடிந்தளவு பந்தி வைத்திருக்கிறார் நியாரிகா. சென்னை அபிராமபுரம் காவல் நிலைய இன்ஸ்பெக்டராக இருந்து கொண்டு ECR சாலை வரை பறந்து சென்று கடமையாற்றுவராக ஹரிஷ் பெராடி. கொலை செய்துவிட்டு நடந்து போகிற அவன் தன்னை பார்த்து கையசைத்து பை சொல்ல, பார்த்து பத்திரமா போ ராஜா என்று சொல்வது போல் அவனை பார்ப்பதெல்லாம் அநியாயம், அக்கிரமம். வசன உச்சரிப்பு நேற்று ஸ்மோக்கன் இங்கிலீஷ் கற்கத் தொடங்கியவன் இன்று பேசி பழகுவது போலிருக்கிறது. நல்ல நடிகரை இப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்க வேண்டாமே.
காட்சிகளின் விறுவிறுப்பை உணர்ந்து பின்னணி இசை தந்திருக்கிறார் ஜீவன். எளிமையான கதைக்களத்தின் நீள அகலங்களை குறையின்றி தன் கேமராவில் சூட்டியிருக்கிறார் யுவராஜ். சஸ்பென்ஸ் த்ரில்லர் கட்ட நல்லதொரு கதையை கையில் எடுத்த இயக்குனர் சத்தமின்றி முத்தம் தா என்ற தலைப்பில் தன்னுடைய பட்டாசை தந்திருக்கிறார். பட்டாஸ் நன்றாக வெடிக்கிறது. ஒரு முறை பார்க்கலாம்.